இங்க பாருங்கம்மா, இந்த வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். பொறுமைன்னா சாதாரண பொறுமை இல்ல, இமயமலை தெரியும்ல,
ம்.
அதை விட பெரிய அளவுல பொறுமை வேணும்.
ம்.
நீ ஒரு கஸ்டமருக்கு கால் பண்ணா போன் எடுக்கிறவன் யாருன்னு கேட்பான். நீ எஸ்டெல்லா ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருந்து பேசுறேன்னு சொன்ன உடனே, அப்படியாங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா, பாலிசி போடணுமா, எவ்வளவுக்கு போடட்டும், மாசம் மாசம் எவ்வளவு கட்டணும், இப்படியெல்லாம் கேட்க மாட்டான். கண்ட மேனிக்கு பேசத்தான் செய்வான். முட்டாள்னு திட்டுவான். சில நேரத்துல இங்கிலீஷ்ல கூட அசிங்கமா பேசுவான். உன் குடும்பத்தை திட்டுவாங்க, அதுவும் கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. நீ பொண்ணுங்கிறதுனால தப்பா கூட உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த வேலையில நீ இருக்கணும்னா இது எல்லாத்தையும் நீ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா this is the nature of this job. அவங்க பேசுறாங்கிறதுக்காக பதிலுக்கு நாமளும் பொறுமையிலிருந்து பேசிடக்கூடாது. ஒருவேளை அவன் நம்ம காலை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தான்னு வையேன், அது நமக்கு எதிரான எவிடன்ஸா மாறிடும். என்னோட பிரைவசி நேரத்துல எனக்கு கால் பண்ணி இப்படி பேசுறாங்க, அதனால எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு கோர்ட்ல உன் மேல கேஸ் போடுறது கூட வாய்ப்பு இருக்கு.